ஹலோ, பிரைஸ் லார்ட். நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட ஆண்டவருடைய வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். சங்கீதத்தில் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனத்தை ஆண்டவர் இந்த நாளில் கூட கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று சொல்லி என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த நாளில் கூட நாம் பாக்கியவான்கள், நாம் பாக்கியவதிகள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் நம்ம ஆண்டவருடைய வசனத்தை வாசிக்கிறது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வசனத்தை கேட்கிறது மாத்திரமல்ல, அந்த வசனத்தை கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த நாளிலையும் கூட ஆண்டவர் நம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் வசனத்தை கொடுத்திருக்கிறார், வேதத்தை கொடுத்திருக்கிறார். அதை கைகளிலே நம் ஒவ்வொருத்தருடைய கைகளிலே ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த வேதத்தை நாம் வாசிக்கிறது மாத்திரமல்ல, கேட்கிறது மாத்திரமல்ல, அதன்படி நடக்கிறவர்களாய் நாம் மாற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் சொல்றார், நீ பாக்கியவானாய் இருக்க வேண்டும், நீ பாக்கியசாலியாய் இருக்க வேண்டும், நீ பாக்கியவதியாய் இருக்க வேண்டும். சகலவற்றிலும் நீ சம்பூரண, சகல ஆசீர்வாதத்திலும் நீ சம்பூரணமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை விரும்புகிறார். நம்மை ஆண்டவர் ஆசைப்படுகிறவராக, நம்மேல் ஆசைப்படுகிறவராக இருக்கிறார். ஆகவே நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரோட வார்த்தையை வாசிக்கிறது மாத்திரமல்ல, அதை கீழ்ப்படிந்து அது என்ன சொல்லுகிறதோ அதற்கு நாம் செவி கொடுப்போம் என்றால் ஆனால் நிச்சயமாக நாம் பாக்கியவான்களாக இருக்கிறோம், பாக்கியவதிகளாக இருப்போம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழிகளில் நடக்கிறார்கள். வாசிக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? அதை தியானிப்பதனால், அதை கை கொடும் கை, அது வாசிக்கிறது மாத்திரமல்ல, அந்த வேதத்தை வாசிக்கும் போது எது நியாயம் எது அநியாயம் என்பதை அந்த நம்முடைய வே ஆண்டவருடைய வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. ஆகவே அதை கை கொள்ளும் போது, வாசிக்க மாத்திரமல்ல, அதன்படி நடக்கும்போது நாம் என்ன செய்கிறோம்? நாம் அநியாயம் செய்வதில்லை. அல்லேலூயா. அவருடைய வழி, நாம் அவருடைய வழிகளில் நடக்கிறவர்களாக இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நிறைய வசனங்கள் இருக்கிறது. ஆகவே வாலிபன் தன் வழியை எதினாலே சுத்தம் பண்ணுவான் அப்படின்னா, நம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதுனால தானே. வாலிபர்கள் வாசிக்கும் போது அவர்களுடைய வழியை எப்படி அவர்கள் திருத்திக் கொள்ள முடியும் என்று பார்க்கும்பொழுது, அவர்கள் அவர்கள் ஆண்டவருடைய வசனத்தை வாசிப்பார்கள் என்றால், அதன்படி நடக்கிறவர்களாக இருக்கும்போது, அதற்கு பயந்து நடக்கும்போது வாலிபர்களும் கூட தங்களுடைய வழியை செவ்மைப்படுத்திக் கொள்வார்கள். அவர்களும் பரிசுத்தம் அடைவார்கள், அவர்களும் நீதிமான்களாவார்கள். அல்லேலூயா. ஆகவே நம்ம என்ன செய்ய வேண்டும்? அதற்காக நம்ம எந்த ஒரு பெரிய காரியம் எதையும் செலுத்த வேண்டாம். வா வேதத்தின் மேலே வாஞ்சியாய் இருக்க வேண்டும். ஆசையாக இருந்து அந்த வேதத்தை வாசிக்கும் போது ஒவ்வொரு அதிகாரங்களும் ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு மனிதனோடு உங்களோடும் என்னோடும் பேசுகிறதா இருக்கிறது. அது உங்களையும் என்னை நல்வழிப்படுத்துகிறதா இருக்கிறது. அதுக்கு நாம் இடம் கொடுக்கும்போது, ஆண்டவரே உம்முடைய வசனத்தின்படி நடக்க எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லும்போது நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கு உதவி செய்வார். அந்த அந்த வசனம் நம்மை பாக்கியவான்களாக மாற்றும், பாக்கியவதிகளாக மாற்றும். அல்லேலூயா. நான் சொல்ல போனால் நிறையா சொல்லி சொல்லி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆகவே ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுப்போம். நான் இனிமேல் நான் என்னுடைய வா ஆண்டவருடைய வசனத்தை நான் வாசிப்பேன், அதன்படி நடப்பேன், நான் பாக்கியவானாய் இருப்பேன் என்று சொல்லி நீங்கள் தீர்மானம் எடுங்க. ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார் உங்கள் வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில. ஹல்லேலூயா. ஆகவே நாம் ஜெபம் பண்ணுவோமா? பிதாவே, இந்த நாளில் கூட ஆண்டவரே, ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு பேசினீங்க ராஜா. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று சொல்லியிருக்கீங்க ராஜா. உம்முடைய வேதத்தின்படி நடக்கிற பிள்ளைகளா எங்களை மாற்றுங்க ராஜா. உம்முடைய வேதத்தின் மேல வாசிக்கிறது மாத்திரமல்ல, வேதத்தின் மேல பிரியமாக இருக்கிறவர்களாக ஆண்டவரே, திரிய இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லியிருக்கிறீங்க ராஜா. அதே போல ஆண்டவரே, அதை ஆண்டவரே உம்முடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியம், எங்களை உத்தம மார்க்கத்தாரா எங்களை மாற்றுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே, சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் உம்முடைய வசனத்தை தியானிக்கிறவர்களாக, நேசிக்கிறவர்களாக, அதை கைக்கொள்கிறவர்களாக, அதன்படி நடக்கிறவர்களாக மாற்றுவீராக ராஜா. இந்த நாளில் கூட ஆண்டவரே என்னோடு இணைந்து பண்ணுகிற ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வீராக. அந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்து எல்லாவற்றையும் உம்முடைய கரம் கூர்ந்து எங்களை வழிநடத்தி நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு ஆபரேட்டிவ் கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அவருடைய வேதத்தை நம்ம வாசிக்கும் போது, அதை தியானிக்கும் போது, அதன்படி அதை கை கொள்வர்கள் போது, அதன்படி நடக்கும்போது நாம் பாக்கியவான்களாயிருப்போம், பாக்கியவதிகளாயிருப்போம். ஆகவே இன்றைய முதல் நீங்கள் அதை செய்யுங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென், ஆமென்.